இன்றைக்கி நம்ம ஒரு ஃபுல் கார்டனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து கோயம்புத்தூர்லேருந்து இல்லை, தூத்துக்குடியிலேருந்து. Welcome to மாமியார் வீட்டு கார்டனிங். ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா முல்லைப்பூ செடி தான். அது வந்து நம்ம வீட்டு நித்திய மல்லி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கோண கோணையாக இருக்குது. என்ன பேருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இருக்க ரெண்டு பேர் வந்து நம்ம வீட்டு பேர பிள்ளைங்க. ரோஸ் செடி நம்ம தரையில் இருக்கிறது பதியம் வச்சு இங்கே கொண்டு போய் வச்சு எவ்வளோ மொட்டு எவ்வளோ பூ பாருங்க, செம்மையாக இருக்குது. அதை தவிர செம்பருத்தி செடி, தரையில் வைக்கிற செடியோட செழிப்பு வந்து நிஜமாலுமே வேறு தான். எந்த ஒரு உரமும் இல்லாமல் எந்த ஒரு பெரிய கவனிப்பும் இல்லாமல் கொத்து கொத்தா சூப்பராக பூ பூத்துட்ருக்கு. இவங்க எல்லாருமே குண்டுமல்லி செடி. கீழே பார்த்தீங்கன்னா பால்சம் இருக்குது, நிறைய கலரில் டேபிள் ரோசஸ் இருக்குது, செவ்வந்தி செடி இருக்குது, பச்சிலை செடி இருக்குது, நித்திய கல்யாணி, நிறைய கலரில் அந்தி மந்தாரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செடிகள் இருக்குது. இதில் நிறைய செடிகளோட பேர் வந்து எனக்கு தெரியாது, எங்கள் மாமியாருக்கு தான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து கார்டனிங்கை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம மெயின் கார்டனே உள்ளதாக இருக்குது, உள்ளே சுற்றி பார்க்க போகலாம். இவங்க தான் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்க பெரிய வேப்ப மரம். ரொம்ப எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட், என்னோட தோஸ்துன்னு சொல்லிக்கலாம். நம்ம வந்து இங்கே போனோம்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பிச்சு பூச்செடி, ஜாதிப்பூ சொல்லுவோம் இல்லைங்களா. இப்போ வந்து பூ எதுவுமே இல்லை. அதை தவிர பார்த்தீங்கன்னா இது கருவேப்பிலை மரம், எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. அது பக்கத்தில் வந்து தென்னம்பிள்ளை, அது வந்து நம்ம வச்சது தான், இன்னும் பூ வரல. பூ வந்ததுக்கப்புறம் வந்து போடலாம், அதாவது தென்னம்பாளை வெட்டதுக்கப்புறம் போடலாம். இவங்க வந்து சீத்தாம்பழம், நிறைய பழம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இப்போ சீத்தா மரம் மட்டும்தான் இருக்குது. இவங்க வந்து இருவாச்சி மல்லி செடி, நம்ம வீட்டில் இருக்கிறது தான். ஸோ ரெண்டு செடியாக வாங்கியிருந்தோம், அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சுருந்தோம். அவங்க வந்து இவங்க நல்லா தான் இருக்காங்க, நம்ம வீட்லேயும் நல்லா தான் இருக்காங்க. அதை தவிர இவங்க தான் இம்பார்ட்டண்டான ஆள். என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா. எனக்கு தெரிஞ்சு இடையர்காடு ஊருக்குள்ளேயே எங்கள் வீட்டில் மட்டும் தான் இந்த பீட்ரூட் கொய்யா இருக்குன்னு ரொம்ப பெருமையாக நான் சொல்லிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப செழிப்பாக வளர்ந்துருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு இவங்க வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வர்றதுக்கு. இனி இவங்க ரொம்ப பெரிய மரமாக சிறப்பாக வளருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் செடி. இதுவும் எனக்கு தெரிஞ்ச ஊருக்கெல்லாம் நம்ம வீட்டில் மட்டும் தான் இருக்குது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடியில் ஒரு சின்ன கருப்பு டப்பாவில் வச்சுருந்தோம், வளரவே இல்லை, தொட்டி பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னை விட பெரிய ஹைட்டாக இருக்குது. எப்படி சொல்ல, இந்த கிளிக்கு ரெக்கம் முளைத்துடுத்து அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப பெருசாக இருக்காங்க. கூடி சீக்கிரம் இவங்க பூ வைப்பாங்க அப்படின்னு நம்பலாம். இது ஒட்டு கட்டின செடி தான், ஒட்டு வந்து பிஞ்சிடுச்சு. ஸோ தாய் மரம் வளர்ந்துட்டுருக்கு, எப்படி காய்க்க போகுதுன்னு தெரியல. ஸோ அதை தவிர பார்த்தீங்கன்னா கொய்யா இருக்குது. இது வந்து என்ன செடின்னு தெரில, பெரிய டீ குட் மரம் மாதிரி இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மல்லிகை செடி வந்து பதியம் வச்சது இருக்கும். அதை தவிர முருங்கை மரம் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அதே போல் மாதுளை மரமும் எக்கச்சக்கமாக இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு தேக்கும் இருக்குது, ஒரு மகாகனியும் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் அடர்த்தியாக நல்லா பசுமையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முறை நாங்கள் போயிருந்தப்போ வாழை வேற குளத்தள்ளி இருந்துச்சு. ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு செடிகள் கிடையாது, வெயில் வந்து செம்மையாக தாக்கும். ஆனால் இப்போ ஊர் ஃபுல்லாக வெயில் அடித்தாலும் இந்த இடம் மட்டும் அவ்வளோ குளுகுளுன்னு இருக்கும். ஸோ செடிகளோட நன்மை இதுதான், நம்ம வந்து கொடுக்குற தண்ணியை வந்து அவங்க நம்மளுக்கு நிழலாக மாற்றி கொடுக்குறாங்க.
தரையில் வச்சிருக்க செடி அப்படின்றதுனால பெரிய அளவில் பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் செம்பருத்திக்கு வந்து வெயில் வந்ததுமே பூச்சி எல்லாமே தாக்குச்சு. பட் இங்கே எல்லாமே அவ்வளோ செழிப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி உரம் போடாமலே வந்து ரொம்ப செழிப்பாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. காரணம் என்னென்னா, இங்கே இதுக்கு முன்னாடி வந்து ஆடு கட்டியிருந்தாங்க. ஸோ அந்த ஆட்டு புளிக்க உரம் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஸோ எல்லாமே நல்லா வளர்ந்து வந்துருந்துச்சு. கூடவே நிறைய பப்பாளி. இந்த மாமரத்தை வந்து ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கொண்டு வந்து செல்ல பிள்ளையா இங்கே நட்டு வச்சது. எல்லாருமே வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்காங்க. நிஜமாலுமே வந்து நம்ம கைக்குள்ளேருந்து ஒரு பையன் வளர்ந்து வெளியில் போகிறான், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு இதுக்கு பார்க்க. இந்த செடிகளுக்கு நடுவில் நிறைய சேனக்கிழங்கு, சப்போட்டா, லெமனு, மிளகாய் செடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வளர்ந்துருந்துச்சு. அதை தவிர பார்த்தீங்கன்னா இது பீடா வெத்தலை. காரமே இல்லை, ஆனால் வெத்தலை வந்து செம்ம பெருசாக சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. ஸோ ஓவரால் எங்கள் வீட்டு தோட்டம் இதுதான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.